ஓம் அகஸ்தீஸ்வராய நமக. ஓம் அகஸ்தீஸ்வராய நமக. ஓம் அகஸ்தீஸ்வராய நமக. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. சிவாய திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். ஸ்ரீ மா மகரிஷி அகஸ்தியரின் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மூலமாக ஸ்ரீ மா மகரிஷி அகஸ்தியர் யோக தரிசனத்தின் மூலமாக இங்கே ஆத்ம ஞானத்தையும் ஆத்ம தாகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கும் குருநாதர் அகஸ்தியர் அவர்கள் உபதேசித்து கொடுத்த பக்தி, யோகம், ஞானம் என்ற நிலையில் ஒவ்வொரு மனிதனும் பூரண நிலையை தனக்குள்ளே அனுபவித்து கொள்வதற்கான ஒரு மார்க்கத்தை அருள்ஞான மார்க்கம் என்ற நிலையில் கொடுத்த அந்த குரு பரம்பரை வழியாக அடியேன் முடிந்த அளவிற்கு அதுக்கான அருட்பணியை செய்து கொண்டிருக்கிறேன். அடியேனின் நாமம் சுவாமி யுக்தானந்தகிரி என்ற நாமத்தோடு அந்த முழுமையான யோகத்தை, கர்மத்தை சாதனையின் மூலமாகவும் பக்தியின் மூலமாகவும் ஞானத்தையும் அடியேனும் வளர்த்து கொண்டு சார்ந்திருக்கக்கூடிய சக மனிதருக்குள்ளேயும் அந்த உண்மையான ஞான செய்தியை கொடுத்தும் அதற்கான சாதனையை செய்வதற்கான ஒரு வழிகாட்டுதலை மட்டும் செய்து கொண்டிருக்கின்ற ஒரு சிறிய கர்மத்தை செய்து கொண்டிருக்கிறேன். என் அனைவரிடமும் என்னுடைய தாழ்மையான என்னை பற்றியான ஒரு சிறிய அறிமுகம் செய்து கொள்கிறேன். அந்த அடிப்படையில் இன்னும் யோகத்தின் ஞானத்தோடு கலந்திருக்கின்ற ஒரு புதிய முயற்சியை செய்கிறேன். எல்லாம் வல்ல குருநாதர் மா மகரிஷி அகஸ்தியரும் அந்த குரு பரம்பரையில் இருக்கின்ற சித்தர்களும் யோகிகளும் ரிஷிகளும் நம்முடைய மாணிக்க வாசகர் அவர்களும் அருள் பாவித்து அனைவருடைய பாதங்களையும் வேண்டி வணங்கி இந்த முயற்சியை எடுக்கிறேன். ஸ்ரீ ராமகிருஷ்ண தபோவனத்தினுடைய ஸ்தாபகர் ஸ்ரீமத் சுவாமி சித்பானந்தர் அவர்களுடைய உதவியோடு இந்த பதிவை பதிவு செய்கிறேன். திருவாசகம் என்று சொல்லக்கூடிய பக்தியின் மூலமாக பக்திக்குள்ளே இருக்கக்கூடிய யோகத்தையும் பக்திக்குள்ளே இருக்கக்கூடிய ஞானத்தையும் முழுவதுமாக உணர்ந்து உணர்ந்து ஓதி உணர்ந்ததை அனுபவித்ததை நாம் அனுபவிப்பதற்காக அதை முழுமையாக உணர்வு அலைகளாக வெளிப்படுத்திய வெறும் வார்த்தை அல்ல, அதெல்லாம் உணர்வு அலைகள். அந்த தெய்வீக உணர்வு அலைகளை வெளிப்படுத்தி கொடுத்த இன்றும் வாழ்ந்து கொண்டு இருக்கின்ற மாணிக்க வாசகருடைய அந்த மாணிக்கமான அந்த வார்த்தைகளை ஒரு பக்தன் ஒரு சாதகனாவதற்கான அனைத்து சூஷ்ம ரகசியங்களையும் வைத்து வெளிப்படுத்தி கொடுத்த அதை நாம் முழுமையாக சாதகனாக ஒரு சாதனையாக எடுத்துக்கொள்வது என்பது மிக சிறப்புடையதாகும். தம் உள்ளங்களை உருக்க முயல்கின்ற ஆத்ம சாதகர்கள் 1000 தடவை அதே கருத்துக்களை தங்களிடமிருந்து கிளப்பினாலும் புதிய புதிய சுவைகளை காண முடியும். சுட சுட ஆவினுடைய பால் சுவை அதிகரிப்பதைப் போல அருள் துறையில் ஒரே கருத்துக்களை சொல்லி சொல்லி சிந்தை உருகும் அளவு அதனிடத்து தெய்வீகம் திகழும். சொல் அழகு, பொருள் அழகு, இரண்டு அழகும் சேர்ந்து அமைவதே நல்ல ஒரு கவிதை. இந்த இரண்டையும் திருவாசகத்தில் உச்ச நிலை பெறுகிறது. பழைய காலத்தில் தோன்றிய ரிஷிகள் வேதங்களை சமஸ்கிருதத்தில் தோற்றுவித்தனர். அதனால் வேதங்கள் அம் மொழிகளிலே இருக்க வேண்டும் என்று நீதி ஏதும் இல்லை. பரத்தை அடைய பெற்ற பெருமக்கள் தங்கள் அனுபூதிகளை எல்லாம் கண்டறிந்து அந்த உண்மைகளை எந்த மொழியிலும் வெளியிட்டாலும் அது முதன்மை நிலையை அடைகிறது. கணிதத்தை எந்த மொழியில் நம்ம எழுதி வச்சாலும் அது கணக்குங்கிற மேக்ஸு தான். இசையை எந்த மொழியில் நாம் வெளிப்படுத்தினாலும் அது இசைதான். அப்படி இருக்கக்கூடிய நிலையில் நம்மளுடைய ஞான மார்க்கத்தை திருவாசகம் எனும் ஞானத்தை தமிழ் மொழியிலே அமைந்த ஒரு பெரும் ஞானமாக கூறலாம். திருவாசகத்துக்கு விளக்கம் வழங்கியவர்கள் பெரும்பான்மையோர் என்ன செய்கிறாங்க? சொல் அழகிலே கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. அவங்க எல்லாரும் என்ன பண்ணுறாங்க?
அவர் என்ன எழுதியிருக்காங்களோ அந்த எழுத்தினுடைய அதனுடைய தன்மையில் அப்படியே அந்த சொல் அழகிலே அவங்க சொல்கிறாங்க. அப்படி சொல்லக்கூடிய அந்த அழகு, அந்த இனிமை, அதை கேட்கக்கூடிய விஷயங்கள் அதற்காக கேட்கக்கூடியதாக மாற்றி அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த அந்த முயற்சிக்கு பாராட்டுக்கள், அவர்களை வணங்கி கொள்கிறேன். அதற்கேற்ற பலன்கள் நிறைய நடந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் ஆத்ம சாதனத்தில் ஈடுபடக்கூடியவங்க சொல் அழகிலே திருப்தி அடைந்திருக்க மாட்டார்கள். நீங்கள் திருவாசகத்தை படிப்பதனாலேயோ அந்த படிக்கக்கூடிய பொருள் விளக்கத்தை சொல்கிறீங்களோ இல்லையோ, ஆனால் திருவாசகத்தை வாசிப்பதின் மூலமாகவோ ஒரு சாதகன் திருப்தி அடைவதில்லை. அந்த சாதகன் நாட்டு மாறணும்னா அவங்க அதனுடைய உள்நிலையான சாதனையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அருள் நாட்டம் கொண்டிருப்பவர்கள் அந்த அருள் தாகத்தை வளர்க்கும் தன்மையாய் திருவாசகம் அமைந்திருக்கிறது. அருள் நாட்டத்தினுடைய கூறுகளை தெளிவுபடுத்துவது தான் நம்மளுடைய கடமை. நான் எடுக்கக்கூடிய முயற்சி இந்த அருள் நாட்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கான முயற்சி. அருள் தாகம் பிடித்தவர்கள் பாக்கியவான்கள். அந்த தாகம் வரணும். அவருக்குள்ள இருந்த அந்த தாகம், மாணிக்கவாசகருக்கு உள்ள இருந்த அந்த ஏக்கம், அந்த ஏக்கத்தை உருவாக்கக்கூடியதான் ஒரு சாதனை தியானம் என்ற நிலையில் அந்த ஏக்கத்தை உருவாக்க வேண்டும். அவருக்கு எத்தனையோ பிறப்புகளுக்கு அப்புறம் அந்த ஏக்கம் உருவாகி இப்போ முழுமையாக அந்த ஏக்கத்திலே ஏற்பட்ட தாக்கமே திருவாசகமாக மலர்ந்தது. அந்த ஏக்கம் ஒரு சாதனுக்குள்ள உருவாக வேண்டும். அருள் தாகம் பிடித்தவங்களுக்குள் திருவாசகத்தோடு முறையாக இணங்க வைக்க வேண்டும். அப்படி இணங்கி போயிட்டாங்கன்னா அவன் பாக்கியவான் ஆகிறான். ஒரு எரியக்கூடிய ஒரு தீபத்துக்கு தூண்டி விடக்கூடிய ஒரு தூண்டுகோல் தேவைப்படுகிறது. அதுபோல் அருள் பித்தம் பிடித்தவங்களுக்கு பித்தத்தை இன்னும் ஆழமாக கொண்டு போகக்கூடிய வல்லமை உடையதுதான் வாத ஊரார் வாசகம் எனும் திருவாசகம். நோயினுடைய கொடுமையை நோயாளி அறிகிறான், நன்கு அனுபவிக்கப்பட்டவன் மருத்துவனாகிறான். மற்றவர்களுக்கெல்லாம் வெறும் கேள்வி மாத்திரமே. ஆத்ம சாதகனுக்கு பரம்பொருளின் அனுபூதிக்கும் ஆத்ம சாதகனுக்கு இது எல்லாம் பொருந்தது. ஆத்ம சாதனம் வேறு, அதை பற்றி நூல்கள் படிப்பது வேறு என்று நினைக்கக்கூடாது. ஆத்ம சாதகன் முற்றிலும் ஒவ்வொன்றிலிருந்து சாதனை வகைகளை முறைகளை எல்லாம் திருவாசகம் தன்னகத்து அடக்கி வைத்திருக்கிறது. ஒரு ஆத்ம சாதனுக்கு தேவையான எல்லாத்தையும் திருவாசகம் உள்ள அடக்கி வச்சிருக்குது. அந்த சாதனத்தில் நுழைந்து ஒரு சத்சங்கம் பண்ணுவதற்கும் நிகர் திருவாசகத்தை நாம உள்ளே உரு ஏற்றுவது. நல்லோருடைய இணக்கம் ஓர்மைப்படுவது போன்று பரம்பொருடைய விளக்கம் உள்ளபடி விளக்குகிறது திருவாசகம். பரவசத்தை உண்டு பண்ணுகிறது. கீதையில கிருஷ்ணர் பரமாத்மா நிகராயிருப்பது போன்று திருவாசகம் மாணிக்க வாசகர் நிகர். ஜென்ம ஜென்மங்களுடைய மனிதனுடைய உள்ளத்தில் புகுந்து உள்ள சிற்றின்பங்களை எல்லாம் களைந்து பரத்தை நாடுகின்ற அந்த உணர்வை, அந்த உணர்வில் பெற வேண்டிய பேரின்பத்தை, அப்பேரின்பத்தை வளர்க்கும் முறைகள் எல்லாத்தையும் தான் அருள்தாகம் என்று சொல்கிறோம். அந்த அருள்தாகத்தை பக்தியை பெருக்குதல், பக்தியை பராபக்தியாக வெடிக்க வைத்தல், பராதத்துவ தரிசனம் பெறுதல், பரத்தினில் இரண்டர கலத்தல், இத்தனை வித தெய்வீக படிதரங்களுக்கு அடங்க பெற்றதே திருவாசகம். எப்பகுதி ஆராய்ஞ்சு நம்ம பார்த்தாலும் அது ஜீவனை சிவ சொரூபமாக்க வல்லதாக இருக்கிறது. ஒரு ஆத்ம சாதகர்களுக்கு வாய்ப்பதற்கு அரிய விருந்தாம். ஒரு ஆத்ம சாதகன் தன்னுடைய யோகத்தில், தன்னுடைய ஞானத்தில் தன்னை தானே தரிசிக்கக்கூடியதிலே தனக்குள்ளே இருந்த தன்னுடைய மகா குருவான சிவனும் ஆதி பிரம்மமாக இருக்கக்கூடிய சிவத்தினுடைய பேரொளியையும் இணைத்த மாணிக்க வாசகர் அடைந்த உணர்ந்த அந்த உணர்வை ஒவ்வொருத்தரும் தனக்குள்ளே தன்னிடமிருந்து இங்கே இருக்கக்கூடிய பிரபஞ்சத்தையும் தாண்டி அந்த ஏக வெளியில் கலந்து கொள்வதற்கான ஆனந்த நிலையை, பக்தியை, யோகத்தை, கர்மத்தை, ஜீவ காருண்யத்தை, அன்பு, தயை, ஞானத்தை என்ற உணர்வு அனைத்தும் கலந்த அந்த சிவம் எனும் பேரொளியில் கலந்த மாணிக்க வாசகத்தோடு, மாணிக்க வாசகரோடு நாமும் இணையக்கூடிய ஞான யோக விஷயத்தை பற்றி இனி வரக்கூடிய ஒவ்வொரு பாடல்களிலும் யோகத்தை வெளிப்படுத்திய, யோகத்தை ரகசியமாக வைத்து கொண்டிருக்கின்றதை ஒவ்வொரு பாடல்களிலும் நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். அனைவரும் அன்போடு அந்த ஆத்ம ஞானத்தை கொடுத்த, யோகத்தையும் ஞானத்தையும் புகுத்தி கொடுத்து கொண்டிருக்கின்ற மறைபொருளாக இருக்கின்ற திருவாசகத்தினுடைய வாசகத்தில் உங்கள் அனைவரையும் இணைத்து கொள்ள அன்போடு அழைக்கிறேன். அடியேன் உங்களை வணங்கி வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம்.
அகஸ்தீஸ்வராய நமக. ஓம் அகஸ்தீஸ்வராய நமக. ஓம் அகஸ்தீஸ்வராய நமக. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. சிவாய திருச்சிற்றம்பலம்.